அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Divine Energy Healing Therapy பேசுறேங்க. இப்போ இந்த சேனலுக்கு ஒன்றரை லட்சம் வியூஸ் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை நான் கண்டிப்பாக கொடுப்பேன், கண்டிப்பாக பாருங்க. அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைபர் பண்ணவங்களுக்கும் வியூஸ் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து இந்த Divine Energy Healing Therapy-ஐ பாருங்க. உங்களுக்கு நல்ல ப்ரோக்ராம்ஸ் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராகு கேது பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி உங்களுக்கு ஒவ்வொரு ராசி எப்படி இருக்குது ராகு கேதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் முக்கியமான ஒரு ஆறு ராசிக்காரங்களுக்கு ராஜயோகம், எதிர்பார்க்காத ஒரு திடீர் அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு. அது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அதுல பன்னெண்டு ராசிக்கும் இல்லை, ஒரு ஒரு சில ராசிகளுக்கு மட்டும்தான் இப்ப நான் சொல்லியிருக்கேன். அது என்னென்ன ராசின்னு சொல்லி இப்ப நான் லைனா சொல்றேன், நீங்க கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மேஷ ராசி பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போறாரு. கடகத்துல இருக்கிற ராகு பகவான் மிதுனத்துக்கு போறாரு. அதே மாதிரி மகரத்துல இருக்கிற கேது பகவான் தனுசு ராசிக்கு வராரு, ஒன்பதாம் இடத்துக்கு மேஷ ராசிக்கு. ஒன்பதாம் இடம் மறைவு ஸ்தானம் ராகு வர்றதுனால ரொம்ப சிறப்பு தாங்க இவங்களுக்கு. எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம், பணவரவு இவங்களுக்கு காத்துட்டு இருக்கு. தொழில் முன்னேற்றம், புதிய தொழில் முயற்சி வந்து தொடங்குவாங்க இவங்க. கணவன் மனைவி இதனால் வரைக்கும் கணவன் மனைவி வந்து கருத்து வேறுபாடுகளோட இருந்தாங்கன்னா இப்ப இனி அந்த பிரச்சனை இருக்காது, ஒன்றா சேர்ந்துருவாங்க. நெருக்கம் அதிகரிக்கும் அவங்களுக்குள்ள. உடல் ரீதியா இதனால் வரைக்கும் உடல் ரீதியான பாதிப்பு இருந்தவங்களுக்கு, கொஞ்சம் ஏஜான பர்சனுக்கு உடல் ரீதியான பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அவங்க உடல்நிலை முன்னேற்றம் இருக்கும். இந்த வருடம் வந்து நீங்க நினைத்த காரியம் வெற்றி பெறும் மேஷ ராசிக்காரங்களுக்கு. இப்போ அடுத்துல அடுத்து பாத்தீங்கன்னா எந்த ராசின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷம் பார்த்துட்டோம். அடுத்தது கடகம். கடக ராசிக்குன்னு பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கிற ஜென்ம ராசியில இருக்கிற ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்துக்கு போறாரு ராகு பகவான். அடுத்து மகரத்துல இருக்கிற கேது பகவான் தனுசுக்கு வராரு, ஆறாம் வீட்டுக்கு கேது பகவான் வராரு. இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், காத்துட்டு இருக்கு. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருடம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் ரீதியா வெளியூருக்கு வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க கடகராசிக்கு. முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் கிடைக்கும். நினைத்தது நினைத்தபடி கண்டிப்பா நடக்கும் கடகராசிக்கு. ஏன்னா ராகு கேது நிழல் கிரகம். ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானத்திலே போய் உட்காந்துருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான், ஆறாம் இடத்துல இப்போ கேது பகவான். பிப்ரவரி மாசம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி தான் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆகுது. கடகராசிக்கு ரொம்ப அமோகமா இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் பதினோராம் இடத்துக்கு ராகு பகவான் போறாரு. கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாரு. அதே மாதிரி மகரத்துல இருக்கிற கேது பகவான் தனுசு ராசிக்கு வராரு ஐந்தாம் இடத்துக்கு. எதிர்பாராத யோகம் எப்படின்னா ஐந்தாம் இடத்துல கேது வருவதனால யோகம்தான் அவங்களுக்கு. திடீர் பணவரவு, தொழில் முன்னேற்றம். எங்களுக்கு ஆல்ரெடி பிரச்சனைகள் இருந்ததுன்னா படிப்படியா இந்த குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த வருஷம் படிப்படியா குறைஞ்சிரும். புத்திர பாக்கியம் கண்டிப்பா இருக்குங்க இவங்களுக்கு இந்த வருடம். முயற்சி பண்ணுங்க, நிச்சயம் இருக்கு. இவங்களுக்கும் இவங்க மூத்த சகோதர சகோதரி இருந்தாங்கன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுங்க. மற்றபடி சிம்ம ராசி நினைத்தது நிச்சயமா நடக்குங்க இந்த வருடம். ரொம்ப அமோகமா இருக்கு சிம்ம ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசியில ஒன்பதாம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. இப்ப கடகத்துல இருக்கிற ராகு பகவான் மிதுனத்துக்கு போறாரு. மகரத்துல இருக்க கேது பகவான் தனுசு ராசிக்கு வராரு. மூன்றாம் இடத்துக்கு கேது பகவான், ஒன்பதாம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தொழில்ல நிறைய லாபம் கிடைக்கும் இந்த வருடம். தந்தைக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். இடம் மாற்றம் ஏற்படும். ஒன்று ஒன்று புதுசா வீடு கட்டி போவீங்க, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இடம் மாற்றம் நடக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது கிடைச்சதுன்னா வெளிநாடு வெளியூர் செல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப அமோகமா இருக்குங்க. நீங்க நினைத்தது நினைத்த மாதிரி நடக்கும். இது நாள் வரைக்கும் நடக்கல அப்படின்னீங்கன்னா நினைச்சிருந்தீங்கன்னா இனி அந்த பிரச்சனை இருக்காது. இந்த ஜனவரிக்கு இப்போ இதுக்கு மேல நீங்க எதிர்பார்க்காத விஷயம் எல்லாம் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், வெற்றி நிச்சயம். அடுத்து பாத்தீங்கன்னா மகரம். மகர ராசிக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டுக்கு ராகுபானு ராகு பகவான் வராரு. கடகத்துல இருக்கிற ராகு பகவான் மிதுனத்துக்கு வராரு. மகரத்துல இருக்கிற கேது பகவான் தனுசுக்கு வராரு, பன்னெண்டாம் வீட்டுக்கு வராரு. இப்போ எதிரிகளால் தொல்லைகள் இருக்காது. இனி புதிய தொழில் வந்து கைகூடும். புதிய தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து சக்சஸ் ஆகும். தொழில் ரீதியா வேலை ரீதியா நீங்க வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவங்களுக்கும் வீடு மனை வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நிறைய இருக்கு. வீடு முடிஞ்சா கட்டிடுவாங்க இந்த வருடம். சேமிப்பு வந்து இவங்களுக்கு உயரும். இந்த வருடம் வந்து யோகத்தை அள்ளி கொடுக்கும் வருடம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு, மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா ஆறாம் இடமும் மறைவு ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம், ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு. அதுலேயே ராகு இருக்கிறதுனால, ராகு பகவான் கேது பகவான் வர்றதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது கட்டாயம் நடக்கும். புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மகர ராசிக்கு. அதனால முயற்சி பண்ணுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் வராரு. கடகத்துல இருக்கிற ராகு பகவான் மிதுனத்துக்கு வராரு. மகரத்துல இருக்கிற கேது பகவான் தனுசுக்கு வராரு, பதினொன்றாம் இடத்துக்கு. இனி எந்த பிரச்சனையும் இருக்காது. பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கும், கடன்கள் சூழ்ந்திருக்கும். கடன் பிரச்சனைனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. படிப்படியா இந்த வருடம் வந்து கடன் சுமை தீரும், பணவரவு அதிகரிக்கும். செலவுகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அடைக்கிறது தான் செலவு. நீங்க கடன் எதுவும் வச்சுக்கல, ஒரு சுப செலவா நீங்க பண்ணலைன்னா தேவையில்லாத செலவுகள் தான் வரும். அதனால கண்டிப்பா இந்த வருடம் வந்து வீடு இல்ல நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது சுப செலவா நீங்க பண்ணிடுவீங்க.
உங்க எந்த முயற்சி இந்த வருடம் எடுத்தாலும் அது வெற்றி நிச்சயம். கும்பராசிக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. இவங்களுக்கும் இவங்க மூத்த சகோதரருக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், அவ்வளவுதான். கும்பராசி பொறுத்தவரையிலும் இந்த வருடம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. திடீர் பணவரவு இருக்கும், அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு கும்பராசிக்கு. இந்த ராஜயோகத்துல இந்த முதல்ல ஆறு ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். என்னென்ன ராசின்னு லைனா சொல்லியிருக்கேன், கேட்டுக்கோங்க. மேஷம், கடகம், சிம்மம், துலாம், மகரம், கும்பம். இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு. இது கோச்சார்படி தான் நம்ம சொல்லியிருக்கோம். அவங்கவுங்க ஜாதக பொறுத்து தான், ஜாதகத்தை பார்த்தா தான் என்னன்னு தெரியும். இது மேஷ ராசியிலேருந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லியிருப்பேன். அது மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே அது பொருந்துங்க. நீங்கள் என்னாலும் வச்சு பாருங்க என்ன லக்னம்னு சொல்லி நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த ராசிக்காரங்கள்லாம் வந்து இந்த வருடம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இவங்க நினைத்தது நினைத்தபடி நடக்கும், வெற்றி நிச்சயம் இவங்களுக்கு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.